வணக்கம். ஸோ இன்றைக்கி ஃபாரின் ஸ்டேஷன் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் நம்ம பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காடு போகிற வழியில் ஸோ ஒரு லொக்கேஷனில் தான் இன்றைக்கி ஃபார் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஃபுல்லாமே தென்னந்தோப்பு. இந்த பொள்ளாச்சியை தாண்டிட்டாலே ஃபுல்லாமே தென்னந்தோப்பு தான். மேக்ஸிமம் நம்ம இது இன்ன இந்த செட்டோடு சேர்த்து பொள்ளாச்சியில் அஞ்சாவது செட்டு போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் ஃபாரின் ஸ்டேஷன். இந்த ஏரியாவில் நிறையா போடுறாங்க. மேக்ஸிமம் போட்டது எல்லாமே இந்த தென்னந்தோப்பில் தான் போடுறாங்க. தென்னந்தோப்பு அதிகன்றனால ஸோ எல்லா இடத்துலையும் ஈஸியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபாரின் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். செட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தி ரெண்டு அடி நீளம், பதினோரு அடி அகலம். ஸோ லென்த்து நல்லா லென்த் பண்ணியிருக்காப்புல. பட் வந்து அகலத்தை பதினோரு அடி தான் போட்டிருக்காரு. ஸோ லென்த்தை குறைச்சி அகலம் கூட்டியிருக்கலாம். ஸோ இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா வெறும் தென்னை ஓலை மட்டும்தான். ஸோ மேலாம் இல்லை, வெறும் தென்னை ஓலை தான் போட்டிருக்காங்க. ஸோ க்ரீன் நெட் மட்டும் தான் சுற்றி கட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் ஒன்று போட்டிருக்காரு. வெறும் நம்ம ஏதோ கண்ணாடி ஷீட் மாதிரி ஒன்று சும்மா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒழுகாமல் இருக்கக்காண்டி போட்டிருக்காங்க. அது போட்டுட்டு வெறும் தென்னை ஓலை மட்டும்தான் மேலே போட்டிருக்காங்க. ஃபுல்லாக தென்னை மரத்துக்குள்ளே இருக்கனால டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நினைக்கிறேன். தென் வந்து சுற்றி எதுவுமே அடைக்கலை, வெறும் பச்சை ஓலை தான். பச்சை ஓலையில் அந்த சாக்கை போட்டு விட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த இடத்துல இன்ஃபார்ம் பண்ண தான் சொன்னார். பட் இது எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் நிற்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து அதிகமான காற்று உள்ளவங்களுக்கு திடீர்னு ட்ரை ஆகும். ஸோ இப்போ ஃபார் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி வரும், பார்க்கலாம். ஸோ மேபி கிளைமேட் இங்கே ஓரளவுக்கு சேஞ்சஸ் இருக்குது, நம்மளுக்கும் இருக்கிறதுக்கும் இங்கேக்கும். ஸோ அதனால் இது ஒர்க் அவுட் ஆக சான்சஸ் இருக்குது. தென் பதினோரு அடி அகலத்துக்கு மொத்தம் ஆறு கம்பு போட்டிருக்காரு. ஹைட்டு செம ஹைட்டுங்க. அதாவது தரையிலேருந்து இந்த போஸ்ட் மட்டுமே வந்து பத்தடி போஸ்ட் கொண்டிருக்காரு. பத்தடி ஹைட்டில் தான் பெட்டு தொங்க விட்ற கம்பு இருக்குது. நம்ம ஃபாரின் ஸ்டேஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பட் பெட்டு தொங்க விட்றதுக்கும் ஒவ்வொரு தடவை கயிறு கட்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். இவ்வளோ ஹைட் தேவையில்லை. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே மணல் தான். ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இது ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபைனலாக அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த செட்டோட ஒர்க்கு முடிக்க நமக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நைட் டைம் அப்படின்றனால நம்ம ஃபாகர் வந்து ஸ்ப்ரே பண்ணுற வீடியோ எடுக்க முடியல. ஸோ மற்றபடி நல்லா ஹைட்டில் போட்டிருந்தனால ஃபாகர் வந்து நல்லாவே மிஸ்டாகவே வந்துச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே இருக்க தண்ணியை டேரெக்டாக வந்து எடுத்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான். அதனால் ஓப்பன் வால்வு மோட்ரு ஆல்ரெடி அவங்க கிணத்துக்குள்ளே ஃபிட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து டேரெக்டாக வந்து நம்ம செட்டுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து கொடுத்ததுதான். ஸோ இதனால் நமக்கு டேங்க் எதுவும் வைக்கல. ப்ளஸ் தண்ணி எப்பயும் தீராது, ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டே இருக்கும். ஸோ டைமர் மட்டும் போட்டு விட்டாச்சு. டைமர் போட்டிருக்கனால தண்ணி நம்ம செக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக கிணத்துலேருந்து அந்த தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும். டைமிங் ஏற்றாப்புல அது வாரம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாகர் செட்டப் பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக பண்ணியாச்சு. ஃபாகர் போடும்போது எப்பயுமே கண்டிப்பாக அந்த ஃபில்ட்ரு போட்டுருங்க. ஃபில்ட்ரு போடல அப்படின்னா கண்டிப்பாக டஸ்ட் நிறையா அடைக்க சான்ஸ் இருக்குது. இன்னொன்று இதில் அடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான். ஸோ நிறைய இடத்துல உப்பு இருக்கனால உப்பு அடைக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ப்ளஸ் எப்பயும் போல் நம்ம தனித்தனி கேட் வால்வ் போட்டு ஃபாகர் செட் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு.